அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு மார்கழி மாதம் ஒன்றாம் நாள். மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு சொன்னக்கூடிய ஒரு கிருஷ்ண பகவான் சொன்ன ஒரு அற்புதமான மாதம். இதை வந்து நிறைய பேர் பீடை மாதம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து பீடை மாதம் அப்படின்னு இல்லை, அது வந்து தப்பா வந்து உச்சரிக்கிறோம். அது வந்து பீடு மாதம் அப்படின்னு பேரு. பீடு அப்படின்னா வலிமை, வளம் அப்படின்னு அர்த்தம். பெருமை மிகுந்த மாதம் அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த மாதம் மட்டும் இவ்வளவு பெருமை மிகுந்தது, ஏன் வந்து கிருஷ்ண பகவான் வந்து மாதங்களிலே நான் மார்கழின்னு சொன்னாரு அப்படிங்கிறதுக்கான காரணம், தேவர்களுக்கு இந்த நேரம், இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம். இப்ப நமக்கு வந்து டெய்லியுமே வந்து நாலரை டு ஆறு அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தமா இருக்கு. அந்த நேரத்துல நம்ம வந்து வழிபாடு செய்யறோம். தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் தான் அந்த மத்தியில வர்ற நாலரை டு ஆறு அப்படிங்கிற ஒரு பிரம்ம முகூர்த்தம் நேரம் அவங்களுக்கு. அவங்க எழுந்து வழிபாடு செய்வாங்க இறைவனை. அப்ப நம்மளும் சேர்ந்து இறைவனை வந்து வழிபாடு செய்யும் பொழுது தேவர்களுக்கு என்ன வரங்கள் கிடைக்குமோ, என்ன வந்து ஒரு அருள் கிடைக்குமோ அது நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒரு காலத்தை வந்து பயன்படுத்திக்க சொன்னாங்க நம்ம முன்னோர்கள். ஸோ இதை பத்தி தான் நம்ம வீடியோ பார்க்க போறோம். இதுல வந்து உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி செய்யறது, எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப எளிமையா நான் சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான வழிபாடு தான். அதனால வந்து யாரும் வந்து பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. இது நம்மளால செய்ய முடியலேன்னு முத வருத்தப்படாதீங்க. இது செய்ய முடியாததுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஆனா செய்ய முடிஞ்சும் நம்மளால அதை வந்து செய்யல அப்படின்னா அது வந்து நம்மளுடைய கர்மா தான் நான் சொல்லுவேன். உங்களால முடியுது அப்படின்னா நீங்க கண்டிப்பா இதை வந்து செஞ்சு பாருங்க. இதுக்கான பலன் வந்து அதீதமானது. ஸோ வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே நீங்க வந்து அதிகாலையில வந்து நாலு மணிக்கு எழுந்து குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம செய்ய செய்ய நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரிஸ்க் ஆயிரும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருச்ச உடனே கையை பார்த்து, உள்ளங்கையை நம்ம உள்ளங்கையை பார்த்து இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, எனக்கு வந்து இத்தனை வந்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் நல்ல வாழ்க்கையும் கொடுத்த எங்கள் குடும்பத்திற்கும் எனக்கும் வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லி முதல்ல ஆரம்பிங்க. முதல்ல ஒரு பாசிட்டிவான வார்த்தையா சொல்லி ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது இந்த வார்த்தைகள் பிரபஞ்சத்துக்கிட்ட உலாவும். அப்படி உலாவிக்கிட்டு இருக்கும் போது உங்ககிட்ட அந்த பிரபஞ்சம் வேற ஒரு மூலமா உங்ககிட்ட அந்த நல்ல விஷயங்கள் வந்து சேரும். இது வந்து நிதர்சனமான உண்மை. இது வந்து நீங்க அனுபவிச்சிருந்தா கண்டிப்பா வந்து comment ல வந்து சொல்லுங்க. பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு கண்டிப்பா. இப்ப நிறைய பேர் இதை பத்தி பேசுறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வந்து உணரணும். பேசுறதை கேட்கறத விட நம்ம உணரணும். அதனால எந்திரிச்ச உடனே முதல் வேலையா வந்து பாசிட்டிவா வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்க. நீங்க நன்றி சொல்ல சொல்ல அந்த நன்றி கடனை திரும்ப பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து செலுத்தும். நீங்க நெகட்டிவா பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி நெகட்டிவான ஆட்கள் தான் இருப்பாங்க. ஆமா, என்ன வந்து பூஜை பண்ணி என்ன ஆக போகுது, விளக்கேத்தி மட்டும் என்ன ஆக போகுது, ஃப்ராடு பண்றவங்க, இது பண்றவங்க ஏமாத்துறவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பல் பேச்சுக்கள் தான் உங்களை சுத்தி அதிகமா இருக்கும் நீங்க நெகட்டிவா இருந்தீங்கன்னா. அதே நீங்க பாசிட்டிவா உங்க மைண்டை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, எந்த குப்பையும் உங்க மனசுக்குள்ள சேர விடாம வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பாசிட்டிவான நபர்களை வந்து உங்ககிட்ட காட்டும். அந்த க காட்டும் போது அவங்கள மாதிரி நீங்களும் முன்னேறத்துக்கான அடுத்த வழியை யோசிப்பீங்க. முதல்ல வந்து எழும்போதே பாசிட்டிவா வந்து மனசை வச்சுக்கிட்டு எந்திரிக்கேன். ரெண்டாவது விஷயம் குளிக்கிறது. குளிக்கிறது அப்படிங்கும்போது நம்ம வந்து தண்ணியில வந்து தண்ணியை வந்து மேலே ஊத்திட்டு காக்கா குளியல் அந்த மாதிரிலாம் குளிக்காம, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையில பெண்களுக்கு ரொம்ப மங்களகரமான ஒரு நாள். செவ்வாய் வெள்ளியில வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது நாள் எப்பவுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. என் கையில பாருங்க மஞ்சள் இருக்கும். நான் டெய்லியுமே வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிப்பேன். அது வந்து உங்களுக்கு கையில ஒட்டுது அப்படின்னா நீங்க வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து நீங்க வந்து உபயோகப்படுத்தலாம். அது வந்து தெரியாது, ஒட்டவும் ஒட்டாது. ஆனா அந்த வாசம் வந்து இருக்கும். ஸோ அதனால வந்து காலையில எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து அந்த உச்சந்தலையில கொஞ்சமாவது வச்சுக்கோங்க. இல்ல ஃபுல்லாவே நீங்க முடி ஃபுல்லாவே வச்சு நல்லா தேய்ச்சி நீங்க ஊற வச்சு குளிச்சாலும் சந்தோஷம்தான். நல்லா வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு, ஆஹ் ரொம்ப குளிரா இருக்கு, எனக்கு பச்சை தண்ணியில குளிக்க முடியல அப்படின்னா உடல் வந்து எனக்கு வந்து சரியில்லாம போயிடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து சுடுதண்ணி வெந்நீர்ல கொஞ்சம் இள இளம் சூடுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா குளிங்க. ஆஹ் தலை குளிச்சுட்டு சீயக்காய் யூஸ் பண்ணுங்க. ஷாம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க நாளைக்கு மட்டுமாவது. ஏன்னா நல்லெண்ணெய், சிகக்காய், ஆஹ் இதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் இதெல்லாம் மகாலட்சுமி தாயார் வந்து இருக்கிறது ஐதீகம். அதனால அதை நம்ம நம்ம வந்து நம்ம அதை போட்டுக்கும் போது நம்ம அதுல நம்ம முகத்துல ஒரு தேஜஸ் வரும். அது மட்டும் இல்லாம நமக்கே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பா கிடைக்கும். இதை நான் உணர்ந்திருக்கேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நீங்க கண்டிப்பா செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப குளியல் வந்து பண்ணும்போது நீங்க அதுல ஒரு கல்லுப்பு கூட நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து அஹ் தலஸ்நானம் வந்து பண்ணிக்கிட்டு, அஹ் தலஸ்நானம் வந்து பண்ணும்போது ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா தலஸ்நானம் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டாவது விஷயம், குளிக்கிறது. இப்ப நம்ம சுத்தமாயிட்டோம், வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும் இல்லையா? வீடெல்லாம் வந்து நீங்க ஆல்ரெடி வந்து முத நாளே, அதாவது இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து வீடெல்லாம் மெழுகிட்டீங்க, தொடச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வந்து மஞ்சள் உப்பு போட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு வீடு முழுக்க கொஞ்சம் தெளிச்சு விட்டுருங்க. ஏன்னா நம்ம நைட்டு ப தூங்கி எந்திரிச்சிருக்கோம், திரும்ப வந்து அந்த வீட்டை கூட்டிட்டு மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சு விட்டுட்டு நீங்க வந்து எப்பவும் போல இந்த வீடு மெழுகிறதுங்கிறது அதுதான். இன்னைக்கே நீங்க சுத்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோட சேர்த்து பூஜை பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து பழசு என்ன இருக்கு, திரியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து நீங்க வந்து ஒரு விளக்கு வந்து புதுசா ரெண்டு விளக்காவது வந்து விளக்கி வச்சுக்கோங்க. பழைய விளக்கே அப்படியே யூஸ் பண்ணாம, ஏன்னா மாச பரப்பு அப்படின்னாலே ஒரு புதுசா வந்து ஒரு பிறக்குது ஒரு மாசம் அப்படிங்கும் போது அதுக்கான ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம கிரியேட் பண்ணணும் இல்லையா? அதனால வந்து விளக்கை வந்து நீங்க கழுவி வச்சுட்டு அதே மாதிரி வீட்டுக்கு வந்து மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சுட்டு நீங்க வந்து அதுக்கப்புறம் அடுத்த வேலையை வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து மூணாவது வீடை சுத்தம் பண்றது. நாலாவது விஷயம் நம்ம எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சது இந்த மார்கழி மாசத்துல எல்லாருடைய வாசலும் பாத்தீங்கன்னா கோலம் வந்து அழகா ரங்கோலி போட்டிருப்பாங்க, கலர் கலரா வந்து வண்ணங்கள் போட்டிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நான்லாம் வந்து ரோட்ல நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா எல்லா வீட்டு கோலத்தையும் பார்ப்பேன், அவ்வளோ ரசிச்சு பார்ப்பேன். ரொம்ப ரொம்ப அழகா போடுவாங்க சில பேர்லாம், எனக்கு பார்க்கவே ஆசையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த கோலத்தை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பெருசாதான் போடணும்னு அவசியம் இல்லை, சின்னதா போட்டாலும் கலர் கொடுங்க. அதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சாணம் பிள்ளையார் பிடிச்சு அது மேல ஒரு அருகம்புல் இல்ல வந்து அருகம்புல் வைக்கலாம். அது மட்டும் இல்லாம பூசணி பூ வந்து வைப்பாங்க. இதுதான் வந்து நம்ம காலம் காலமா வச்சுக்கிட்டு இருக்கிறது. ஸோ இதுக்கு வந்து என்ன அர்த்தம், பூசணி பூ ஏன் வைக்கிறோங்கிறத அடுத்த இதுல சொல்றேன். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோலம் போடுறது அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு நம்ம கொடுக்குற அட்டண்டன்ஸ். நான் வந்து நல்லா இருக்கேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா வாசல் தெளிச்சு கோலம் போடலன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடும், அவங்க வீட்டுல என்ன வாசலே தெளிக்கல, கோலம் போடல, எங்கேயும் வெளியூர் போயிட்டாங்களா அப்படின்னு பேசுவாங்க. இல்ல ஒரு நாள் வந்து நம்ம வாசல் வீட்லயே இருக்கோம், ஆனா வெளியே வந்து வாசல் தெளிக்கலன்னா ஏதோ பிரச்சனையா, ஏதோ உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நல்லா பழகுறவங்களுக்கு அந்த பக்கத்துல இருக்கவங்க சரௌண்டிங் வீட்டுல இருக்கவங்களுக்கு கேட்டுப்பாங்க, என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வாசல் கூட தெளிக்கல அப்படின்னு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கோம், நம்ம வீடு வந்து சந்தோஷமா இருக்கு அப்படின்னாலே காலையில எழுந்திரிச்சு நம்ம கோலம் போடுறதுலேயே தெரிஞ்சிரும். அதுதான் வந்து முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியுது, நம்ம அவங்க நல்லா இருக்காங்களா இல்ல வந்து பிரச்சனை இருக்காங்களான்னு தெரியறதுக்கான ஒரு அறிகுறியே வந்து பாத்தீங்கன்னா கோலம் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுக்கு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய அட்டண்டன்ஸ், இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய நன்றி, அவங்கள வரவேற்கிற கடவுளை வரவேற்கிறதுக்கான ஒரு அடையாள சின்னம் அப்படின்னா அது வந்து கோலம் தான். அந்த கோலத்துக்கு நடுவுல இந்த மார்கழி மாதத்துல ஏன் இந்த பூவை வைக்கிறாங்கிறத சொல்றேன். அந்த பூசணி பூ வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக கோலத்துக்கு நடுவுல வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா மங்களத்தையும் வளத்தையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கிறதுக்காக நம்ம வைக்கக்கூடிய ஒரு அடையாள சின்னம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூசணி பூ. மங்களம் அப்படின்னா எதுக்கு குறிக்குது அப்படின்னா பூசணி பூல இருக்கிற மஞ்சள் நிறத்தை வந்து குறிக்கிறது. அதே மாதிரி அந்த த அந்த பூல வந்து பாத்தீங்கன்னா பூசணிக்காயை வந்து ஒரு நீர்க்காய் தான், அதுல நீர் வளம் அதிகமா இருக்கும், அந்த பூவுலையும் சரி அந்த காயிலையும் சரி. அதனால வந்து அது வளமையை குறிக்கக்கூடியது. நீர் இருந்தா தானே நம்ம விவசாயம் பண்ண முடியும், வளமையா நம்ம இருக்க முடியும், செல்வ செழிப்போட இருக்க முடியும். அதனால வந்து நீர் அப்படிங்கிறது வளமையை குறிக்கக்கூடியது. அதனால வந்து அந்த பூசணி பூக்கு வந்து நீர் நீர் சத்து வந்து அதிகமா இருக்கனால அதை சொல்றாங்க. அந்த சாணம் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் பிடிக்கிறது கிருமி நாசினி. அது நம்ம வீட்டுக்கு வந்து ஜ அந்த விஷ ஜந்துக்கள்லாம் வராம இருக்கிறதுக்கும் நிறைய வந்து கிருமிகள்லாம் வராம இருக்கிறதுக்காக இந்த மாட்டு சாணத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளையாரை பிடிச்சு அதுக்கு நடுவுல வந்து இந்த பூவை வந்து வைப்போம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு ஆரோக்கியமான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செய்யும் பொழுது நமக்கே ஒரு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் நமக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும்போது நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், அதை செயல்படுத்தவும் ஆரம்பிப்போம். ஸோ இதனாலதான் வாசல்ல வந்து மார்கழி மாதத்துல பூசணி பூ வந்து வைக்கிறோம். இந்த மாதத்துல அது நிறைய வந்து பூவும் பூக்கும். அந்த சீசனுக்கு ஏத்த அந்த மலர்களை வந்து நம்ம வந்து ஆராதிக்கிறதுல ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம்தான்.
இப்ப நம்ம எழுந்துட்டோம், குளிச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் வந்து தொடச்சாச்சு. வாசல்ல வந்து அட்டண்டன்ஸ் நம்ம வீட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டாச்சு. பூக்களை வந்து வச்சாச்சு. இப்ப நீங்க பூசணி பூ கிடைக்கல அப்படின்னா கூட செவ்வந்தி பூ கூட வைக்கலாம். அதுவும் வந்து மங்களமான மங்களகரமான நிறம் தான். ஏன்னா அது நீர் வளம் இருக்கிறனால அந்த பூசணி பூவை சொல்றோம். கிடைக்காத பட்சத்துல ஏதாவது ஒரு பூவை கண்டிப்பா வந்து வைங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம விளக்கு ஏத்த போறோம். சரிங்களா? இது எல்லாமே நம்ம சீக்கிரமா வந்து அந்த ஆறு மணிக்குள்ள நம்ம முடிச்சுக்கணும். அஞ்சு மணிக்குள்ள அஞ்சரைக்குள்ள நம்ம முடிச்சாதான் விளக்கு வந்து அந்த அஞ்சரைக்காவது நம்மளால ஏத்த முடியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா துளசி மாடம், துளசி செடி உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா அவங்க அந்த செடிக்கு பக்கத்துல தொடச்சிட்டு ஒரு சின்ன கோலம் போட்டு அது மேல வந்து ஒரு அகல் விளக்கு வந்து ஏத்திக்கோங்க. அகல் விளக்கு தான் ஏத்தணும்னு இல்லை, நீங்க எந்த விளக்கு வேணாலும் ஏத்திக்கலாம். ஸோ அகல் விளக்கு வந்து ஏத்திக்கோங்க. அதுல வந்து அதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணீர் கலந்த அந்த நீரை வந்து தீர்த்தத்தை துளசி மாதாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊத்திட்டு அந்த தொட்டியில வச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப இல்ல மாடமா வச்சிருக்கீங்க, எப்படி வச்சிருக்கீங்களோ அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் ரெடியா வந்து வச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வஸ்திரம் சாத்த முடியும், இல்ல வளையல் கரண்டி வளையல் சின்னதா இருக்குன்னா நீங்க எப்படி அலங்காரம் பண்ணாலும் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நாளைக்கு வந்து துவாதிசி, ஆஹ் துளசியும் விஷ்ணு பகவானும் வந்து பாத்தீங்கன்னா மணந்த ஒரு திதி, அதான் வந்து துவாதிசின்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு திதி. அதனால வந்து துளசி மாடம், துளசி செடி இருக்குன்னா கண்டிப்பா அது மட்டும் இல்லாம விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பிருந்தான்னு சொல்லக்கூடிய துளசி அம்மா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அங்கத்துல செலுத்துறதுக்காக மாலையா வந்து அணிவிச்சிருக்காரு. சோ அப்படிப்பட்ட அந்த துளசியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வணங்கணும். அதனால அங்க ஒரு விளக்கு ஏத்திக்கோங்க. இல்லாதவங்க பிரச்சனை இல்லை, இருக்குன்னா கண்டிப்பா நீங்க ஏத்திட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு தூப தீப ஆராதனை காமிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிலைவாசல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தீபம் வந்து ஏத்தணும். நீங்க தூப தீப ஆராதனை காமிக்கிறதுக்கு வந்து தனித்தனியா காமிக்க முடியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் துளசி அம்மாவுக்கு விளக்கு ஏத்திங்க. அதுக்கப்புறம் நிலைவாசல்ல மாட தீபமா வச்சிருக்கீங்கன்னா மேல வந்து ஏத்துங்க. இல்ல கீழே இருக்குன்னா கொஞ்சம் ஹைட் கொடுத்து ஏதாவது வந்து ஒரு பலகை இல்ல வந்து ஒரு சின்னதா வந்து மரப்பலகையெல்லாம் முக்காலி இருக்கும், கொஞ்சம் ஹைட்டுக்காக நீங்க வந்து ஏதாவது ஒரு ஒரு மேடை மாதிரி வச்சு அது மேல வந்து நீங்க வந்து தீபம் வந்து ஏத்துங்க. ஏன்னா நிலைவாசலுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஏத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நிலைவாசலோட மேலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் வந்து முக்காலி யூஸ் பண்ணி தான் வந்து மேல சின்னதா மரம் முக்காலி வாங்கியிருக்கேன். அதுல வச்சுதான் நான் வந்து தீபம் வந்து ஏத்துறேன். இதுல வந்து நீங்க அகல் விளக்கும் ஏத்தலாம், இல்ல வெண்கல விளக்கு ஏத்தலாம், இல்ல பித்தளை விளக்கு ஏத்தலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விளக்கு வந்து ஏத்த முடியுமோ அந்த மாதிரி நீங்க வந்து விளக்கை வந்து ரெண்டு சைடும் ஏத்திக்கோங்க. இந்த ரெண்டு சைடும் ஏத்திட்டு நல்லபடியா குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நாராயணனையும் நல்லபடியா வணங்கிட்டு உள்ள வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு போறோம். சரிங்களா? அடுத்து பூஜை ரூம்ல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்றேன். நிலைவாசலே நம்ம குலதெய்வத்தை ஒரு தடவை வணங்கிடுவோம். நீங்க பூஜை ரூமுக்குள்ள வரும் பொழுது நிலை நான் குலதெய்வ தீபத்தை பத்தி நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இந்த மார்கழி ஒண்ணும் பாத்தீங்கன்னா கட்டாயமா நம்ம இந்த மாசம் முழுவதும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ற பூஜைகளுக்கு பலன் கிடைக்கணும்னு சொல்லி முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கி அவங்களுக்கு ஒரு விளக்கு வந்து ஏத்திக்கோங்க.
அந்த விளக்கை ஏத்துனதுக்கு அப்புறம் உங்ககிட்ட இருக்க காமாட்சி அம்மன் தீபம் இல்ல வந்து கஜலட்சுமி தீபம், அஷ்டலட்சுமி தீபம், எந்த தீபம் இருக்கோ அந்த தீபம் நீங்க ரெகுலரா ஏத்துற தீபத்துக்கு ஏத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவும் தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா நீங்க வேற சாமிக்கு ஏத்துறீங்க அப்படின்னா ஏத்துங்க. ஆஹ் இந்த ரெண்டு தீபம் கண்டிப்பா குலதெய்வத்துக்கும் காமாட்சி அம்மன் தீபம் கண்டிப்பா ஏத்தணும். இப்ப அடுத்தது நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான தீபத்தை வந்து எப்படி ஏத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இப்ப நம்ம சாமி ரூம்ல நம்ம வந்து ரெண்டு தீபம் ஏத்திட்டோம். நம்ம வந்து யாருக்காக இந்த மாதத்தை வந்து நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, ஹரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவங்க வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிவபெருமானுக்கும் உரிய மாதம் தான், அதே மாதிரி விஷ்ணு பகவானுக்கும் உரிய மாதம் தான். திருப்ப திருப்பாவையும் நமக்கு முக்கியம்தான், திருவெம்பாவையும் முக்கியம்தான். ரெண்டு பேருக்குமே திருப்பள்ளி எழுச்சிங்கிறது நடக்குது. ஸோ அதனால வந்து உங்க வீட்டுல சிவன் போட்டோ இருக்கு, அதே மாதிரி விஷ்ணு பகவான் போட்டோ இருக்கா, ரெண்டு போட்டோவையும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து பஞ்ச தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து தீபங்கள், அது வந்து நீங்க வெள்ளி இல்ல வந்து வெண்கலம், பித்தளை, ஆஹ் இல்ல மண்ணகல் இது மாதிரி ஏத்துங்க. சில்வரு இந்த மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி விளக்கு மண்ணகல்னா உடஞ்சி டேமேஜ் ஆன மாதிரிலாம் இல்லாம கொஞ்சம் நல்லா இருக்க விளக்கா எடுத்துக்கோங்க. ஐந்து தீபத்தை வந்து ஒரு தட்டுல வச்சு ரவுண்டாவும் வைக்கலாம், இல்ல வரிசையாவும் வச்சுக்கலாம். இந்த ஐந்து தீபத்தை வந்து என்ன குறிக்குது அப்படின்னா, பஞ்ச பூதங்களை நம்ம நினைச்சு அவங்களுக்கு நன்றி சொல்ற விதமா இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம நன்றி சொல்லக்கூடியமா இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தை வந்து நம்ம ஏத்துறோம். சிம்பிளா வந்து அஞ்சு தீபத்தை வந்து ஏத்தி அந்த ஐந்து தீபத்துக்கும் நீங்க வந்து பூக்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நெய்வேத்தியமா அந் அப்ப அந்த நேரத்துல உங்களுக்கு எதுவும் செய்ய முடியல அப்படின்னா முத நாளே நீங்க வந்து டைமண்ட் கல்கண்டு இல்ல பேரிச்சம்பழம் இல்ல நட்ஸு இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பொருள் இல்ல பழம் வந்து வாங்கிக்கோங்க, மாதுளை இந்த மாதிரி பழங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்க வச்சு அந்த பஞ்ச பஞ்ச பாத்திரத்துல வந்து தண்ணீர் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஊதுபத்தி, அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி கண்டிப்பா போடணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம் பண்ணிட்டு நீங்க வந்து தீப ஆராதனை, அதாவது சூடம் காமிச்சு நீங்க வந்து முடிச்சுக்கலாம் இந்த பூஜையை. இது வந்து பாத்தீங்கன்னா நாலரை மணிக்கு நம்ம நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுல இருந்து அந்த அஞ்சரை மணிக்குள்ள இதெல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா, அஞ்சரை மணிக்கு அஞ்சே முக்காலுக்குள்ள நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா அஞ்சே முக்காலுக்கு நீங்க உட்காந்து அந்த சாமி ரூமுக்கு முன்னாடி அந்த விளக்குக்கு முன்னாடி திருப்பாவையும் திருவெம்பாவையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு அதுக்கு அர்த்தம் தெரியுது தெரியல அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்க வந்து அதை வந்து உச்சரிப்பு செய்யுங்க. போக போக உங்களுக்கு அதுக்குரிய அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா விளங்குறதுக்கு நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரும். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல கணவன் அமையணும், எனக்கு வந்து பெருமாளே வந்து கணவரா அமையணும்னா ஆண்டாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாடலை வந்து பாடினாங்க. சோ அந்த மாதிரி திருப்பாவை வந்து பாடின அந்த பாசுரத்தை நீங்களும் வந்து பாடுங்க. ஆண்டாளுக்கு எப்படி வந்து திருமால் வந்து அருள் புரிஞ்சாரோ அதே மாதிரி நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா திருமால் வந்து அருள் புரிவார். அதே மாதிரி மாதிரி மாணிக்க வாசகருக்கு எப்படி வந்து சிவபெருமான் அருள் புரிஞ்சாரோ அதே மாதிரி திருவெம்பாவை பா பாடுறது மூலமா அந்த பாசுரத்தை பாடுறது மூலமா நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அருள் வந்து கண்டிப்பா கிடைக்கும்.
ஒவ்வொரு பதிகத்துக்கும் ஒவ்வொரு பாசுரத்துக்கும் ஒவ்வொரு பாடல் வரிகளுக்கும் மந்திரங்களுக்கும் சக்தி உண்டு. அது வந்து பாத்தீங்கன்னா காலை நேரங்கள்ல நம்ம அதிகாலையில இந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்து சொல்லும் போது இன்னுமே நமக்கு சக்தி அதிகம். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் யோகா வீடு கட்டும் யோகம் அமைய இந்த சிறுவாபுரி பதிகத்தை படிங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். அது நிறைய வியூஸ் போச்சு, நிறைய கமெண்ட்ஸ் வந்து இன்னும் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வந்து நன்றி சொல்றீங்க. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா அந்த பாடலை வந்து நீங்க நம்பிக்கையோட பாடும்போது அது வந்து எனக்கு வந்து நடந்துச்சு. நான் நம்பிக்கையோட எல்லாருக்கும் வீடு இருக்கு, காக்கா குருவி கூட வீடு இருக்கு, எனக்கு இல்ல, உனக்கு இருக்கு, எனக்கு இல்லைன்னு சொல்லி நம்ம வந்து கேட்கிற மாதிரி அந்த பாடல் வந்து இருக்கும். அப்படி நம்ம கேட்க கேட்க அந்த பாடலுடைய சக்தி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போகும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நம்ம என்ன வந்து வார்த்தைகளை வந்து வெளியே விடுறோமோ, பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துட்டோமோ, அந்த வார்த்தை சுத்தி நம்ம கிட்டே திரும்ப வரும். இதை நீங்க நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. அதனாலதான் யாரையும் வந்து சாப் சாபம் விடாதீங்க, யாரையும் வந்து திட்டாதீங்க, யாரையும் வந்து அவச்சொல் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் இதான். ஏன்னா திரும்ப நம்ம கிட்டே வரும். அதுதான் வந்து கர்மா. நம்ம நல்லது பண்ணா திரும்ப நல்லது நடக்கும், அதுவும் கர்மா தான். நம்ம கெட்டது பண்ண நினைக்கிறோம் அப்படின்னா அந்த கெட்டது நமக்கு திரும்பவும் நடக்கும், அதுவும் கர்மா தான். சோ இந்த கர்மாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அது திரும்ப கிடைக்கும். அதுதான் வந்து நம்ம என்ன கொடுக்கணுங்கிறத நம்ம தான் வந்து முடிவு பண்ணணும். திரும்ப நமக்கு என்ன கிடைக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ அப்ப அதை மற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும், இந்த பிரபஞ்சத்துக்கும் கொடுக்கணும். சோ அதை வந்து நீங்க நல்லபடியா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால வந்து இந்த மார்கழி ஒண்ணு நல்லபடியா எல்லோருக்கும் இந்த பீடு மாதம் பெருமை மிகுந்த மாதம், நம்மளையும் வந்து பெருமைப்படுத்தக்கூடிய மாதமா இருக்கணும்னு சொல்லி நல்லபடியா வேண்டிக்கிட்டு அந்த நாராயணனையும் அந்த திருமாலையும் திருமகளையும் அந்த நமச்சிவாயனையும் பார்வதியையும் வணங்கிட்டு குலதெய்வத்தோட அருளோட எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு சொல்லி வேண்டிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து comment ல சொல்லுங்க. அதே மாதிரி வேற எதுவும் சந்தேகம் இருந்தாலும் comment செக்ஷன்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, கூடவே hype பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. subscribe பண்ணாம பாக்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.